Garudan ஃப்ரம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமும் நான் ரொம்ப ரசித்து பார்த்த ஒரு படம் அப்படின்னு சொல்லணும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல படம் பார்த்த ஒரு ஃபீல் எனக்கு கொடுத்தது இந்த படம் எனக்கு. இதெல்லாம் தாண்டி இன்டர்வல் பிளாக் கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து காந்தாராவோட கிளைமேக்ஸ் போர்ஷன் அப்படியே இருக்க மாதிரி இருக்குது இந்த படத்தில். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஆக்டிங் கொடுத்துருப்பாரு சூர்யா அவர்கள். இந்த அளவுக்கு நடிப்பாரா அப்படின்றது தெரியல எனக்கு உண்மையிலேயே. இந்த படத்தில் அவரோட என்டையர் பொட்டன்ஷியலை காமிச்சிருக்காரு. விடுதலை நடிச்சிருக்காரு அப்படின்னா அதை விட ஒரு இருபது மடங்கு அதிகமாக இதில் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஆக்டிங் உண்மையிலேயே. பட் அவர் இந்த அளவுக்கு நடிச்சதுக்கு ஒரு பெரிய காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சசிகுமார் அவர்கள். அதே மாதிரி உன்னி முகுந்த் எல்லாருமே வந்து அவருக்கு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா சசி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஹீரோவாகவும் கலக்கியிருக்காரு, டேரக்டராகவும் ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் மேனாக இருக்கும்போது அவர் வந்து இந்த அளவுக்கு ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் தரது ஒரு பெரிய விஷயம் உண்மையில். அந்த மாதிரி யாரும் விட்டுற மாட்டாங்க. பட் இந்த மாதிரி டைமில் எல்லாரும் பண்ணுற ஒரு பெரிய மிஸ்டேக் என்னன்னா, ஒரு நல்ல ஒரு ஹிட்டான மூவி கொடுத்துட்டோம், அடுத்து ஒரு ஃப்ளாப்பான படம் தான் போய் சூஸ் பண்ணி நடிப்பாங்க. பட் அந்த மாதிரி பண்ணாமல் இதே மாதிரி கதையை சூஸ் பண்ணி நடிச்சாருன்னா அவருக்குன்னு ஒரு பெரிய ஒரு ஃபேன் பேஸ் வர வாய்ப்பு இருக்குது. அவருக்கு பயங்கரமான ஒரு பொட்டன்ஷியல் இருக்குது. அவரோட ஆக்டிங்கில் பார்த்தோம் நம்ம நிறைய கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட். காரணம் என்னன்னா யுவன் அவரோட ஆக்டிங் எல்லாமே பயங்கர மாசாக இருந்துச்சுன்னு சொல்லணும். டைலாகும் பயங்கரமாக இருந்துச்சு படத்தில்.
எங்கேயா படம் லேக் ஆகுதா?
இல்லை, படத்தில் எனக்கு லேகுன்னு சொல்ல முடியல. அதாவது நான் சொன்னேன், என்டையர் மூவியுமே நான் என்ஜாய் பண்ணி பார்த்தேன். கதை அதோட பிளாட்ல போகுது. அது ஆக்சுவலாக இது ப்ரிடிக்டட் ஸ்டோரி தான். என்டையராக ஃபுல்லாகவே ப்ரிடிக்டட் ஸ்டோரி. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்குமாவது ஓரளவுக்கு பரவாயில்ல, செகண்ட் ஹாஃப்க்கு மேலே இதுதான் நடக்க போகுது இதான் நடக்க போகுதுன்னு. பட் மியூசிக்கை கொடுத்து நமக்கு பயங்கர கூஸ் பம்ப்ஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்த ஒரு நல்ல படம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல படம் வந்திருக்கு, எல்லாரும் பார்க்கலாம். வயலன்ஸ் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் தவிர்த்துக்கலாம்.
சூரிய வந்து இத்தனை நாள் நம்ம காமெடியனாவே பார்த்துட்டு இப்போ வில்லனா பார்க்கறதுக்கு எப்படின்னா இருக்கு?
ஹீரோவா அதாவது சூரிய அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் காமெடியனாக நடிக்கும் போது கூட அவரோட அவருக்குன்னு ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கும்.
ஆ ஹீரோவா பார்க்க
அதே பாடி லாங்குவேஜ் இந்த படத்துலேயே அவர் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லணும். படத்தில் காமெடி போர்ஷனும் வரும். அதே மாதிரி ரொம்ப எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, படத்தில் ஒரு மூணு சீனில் வந்து மூச்சு விடாமல் பேசுவார், அப்படியே ஃபுல்லாக ஒரு ஃப்ளோவாக பேசுவார். அது உண்மையிலேயே நல்லா எல்லாருமே ரசித்து பார்த்த ஒரு சீன் அப்படின்னு சொல்லணும். அது சூரிய அவர்களுக்கு பயங்கர ஆப்டான ஒரு கதாபாத்திரம் இது. எனக்கு தெரிஞ்சு சூரியை தாண்டி வேற யாரும் இதை இந்த அளவுக்கு பண்ணிட முடியுமா அப்படின்னு தெரியல. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கும் இல்லையா? அவரோட பாடி லாங்குவேஜில் அப்படியே அவருக்கு என்ன வருமோ இந்த படத்துக்கு கொடுத்து நடிக்க வச்சிருக்காங்க. சூப்பரான ஒரு படம் உண்மையிலேயே.
சசிகுமாரை வலிஞ்சு திணிச்சிருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்க. சீக்கிரமா கொலை கொலை பண்ற மாதிரி.
இல்லை இல்லை அந்த ரோல் அப்படி தான் இருக்கும். ஆக்சுவலாக இது எல்லாமே எதிர்பார்த்தது தான். ஆக்சுவலாக சசிகுமார் இந்த இடத்துல சாவார் அப்படின்றதும் தெரியும், கிளைமேக்ஸில் வந்து சூர்யா அவர்கள் வந்து உன்னிமுகுந்த கொல்லுவார் அப்படின்றதும் தெரியும். பட் இது எப்படி நடக்குதுன்றதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். இது வந்து ஒரு புது கதை, தமிழ் சினிமாவில் ஒரு புது கதைன்னு கிடையாது. ரொம்ப நமக்கு பழக்கப்பட்ட ஒரு கதை தான் இது. எல்லாமே ப்ரெடிக்டட் சீன் தான். ஆனால் ஸ்க்ரீன் பிரசன்ஸ்ன்றது ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது போதுமே நமக்கு. உட்கார வச்சு நம்மள ஒரு ரெண்டே கால் மணி நேரத்துக்கு எங்கேஜாக வச்சிருந்தாங்கன்னா அது போதும், வேற என்ன வேணும் நமக்கு? நல்லா தான் இருந்துச்சு.
கொஞ்சமாச்சு காமெடி ஏதாவது இருக்கு?
படத்தில் காமெடி இருக்குது. ஒரு கிணத்துல குதிக்கிற சீன் இருக்கும், அது உண்மையிலே அது காமெடியாக தான் ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிளாட் அப்படி நமக்கு போயிட்டே இருக்கும். காமெடி காமெடி இருக்குது, ஆக்ஷனுக்கு ஆக்ஷன் இருக்குது, சென்டிமெண்ட்டுக்கு சென்டிமெண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது.
வேற லெவல்.
என்னென்ன பிடிச்சிருந்தது, என்ன சொல்ல வராங்க படத்துல?
படல படத்தில் எல்லாமே நல்லா இருக்கு. படத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு விசுவாசத்துக்கும் நியாயத்துக்கும் என்ன அப்படி விசுவாசமாக இருந்தால் எப்படி இருக்கணும், நியாயமாக இருந்தால் எப்படி இருக்கணும் அப்படின்றது சொல்ல வராங்க.
ஓகே, சூரியோட ஆக்டிங் எப்படி?
சூர்யா ஆக்டிங்லாம் வேற லெவல், எதிர்பார்க்கவே இல்லை.
விடுதலைக்கும் இதுலைக்கும் எனக்கு எப்படி இருக்கு?
விடுதலை வேற கேரக்டர், இது வேற கேரக்டர். இதில் மாஸ் ஹீரோவாக பண்ணியிருக்காரு.
ஓகே, யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக்.
யுவன் சங்கர் மியூசிக்லாம், பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் வேற லெவல், பயங்கரமாக இருக்கு. மிரட்டுகிறார். எல்லாருமே அவங்கவுங்க போர்ஷனை பக்கா பண்ணியிருக்காங்க. டைரக்டர் பக்காவாக யூஸ் பண்ணியிருக்காரு. யார் யாரை எப்படி யூஸ் பண்ணணும் டைரக்டர் பக்கா யூஸ் பண்ணியிருக்காரு. எல்லாருமே அவங்க கேரக்டரை சூப்பராக பண்ணியிருக்காங்க. இல்லை, அவர் சாயல் கிடையவே கிடையாது. வெற்றிமாறன் சாயல் கிடையவே கிடையாது. ஃபுல்லாக இவர் துரை செந்தில் குமார் அவரோட இதுதான்.
ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாம்.
எல்லாம் ஃபேமிலி எல்லாரும், சின்னவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து மா வயசு பசங்க எல்லாருமே பார்க்கலாம்.
படம் வந்து விறுவிறுப்பாக போகுது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. எல்லாரும் வந்து பார்க்க வேண்டிய படம் தான். மண் பொண்ணு பெண்ணு, அதுக்கப்புறம் துரோகம், விஸ்வாசம், இதுக்கு இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஷிப்கான ஒரு கதை. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே யார் உள்ள நுழைஞ்சு என்ன பண்ணுறாங்கன்றது தான் கதை. சூரி நல்லா பண்ணியிருக்காரு. ஆக்ஷன் ஹீரோவாக சீக்கிரம் வந்துடுவார். ஆக்ஷன் ஹீரோ ஆகிட்டாரு, நல்லா பண்ணியிருக்காரு. பிஜிஎம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இவனோட பிஜிஎம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்.
மெயினா என்ன சொல்லியிருப்பாங்க படத்துல? மெயின்ல இதுதான், இந்த விஷயம் தான் மெயினா சொல்லுவாங்க.
அதான் துரோகம் தான். இன்னொருத்தன் வந்து ஒரு கோவில் சொத்தை வந்து ஒரு பொலிட்டிஷியன் அகபரிகா பார்ப்பான். அது இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. நடுவில் வந்து சூரி சூரி வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர். அதில் இன்டர்வல் பிளாக் எனக்கு பிடிச்சது. இன்டர்வல் பிளாக் சூப்பராக எடுத்திருக்காங்க. அதான் ஒரு நாவலை படிச்சுட்டு அதை வந்து தேட்டரில் விஷுவலாக பார்க்கும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கதை நல்லா இருக்குது. எதுவும் எங்கேயும் லேக் அடிக்கல. எல்லாருமே நல்லா ஆக்டிங் பண்ணியிருக்காங்க. ஸ்கிரிப்ட் வைஸ் சூப்பராக இருக்குது, ஒர்க் பண்ணியிருக்காங்க. எங்கேயுமே லேக் இல்லை.
வெற்றிமாறனோட ஸ்டோரி இது, அவரோட ஜான அவரோட இது மாதிரி தான் எடுத்திருக்காங்க.
ஆமாம், சிலது அவரோட சாயல் இருக்குது. இப்போ இவ்வளோ கூட்டம் வந்தது வந்து அதுக்காக தான் வந்திருப்பாங்க. வெற்றிமாறனுக்காக தான் வந்திருக்கும். வெற்றிமாறனுக்காக தான் இவ்வளோ ஓப்பனிங் வந்திருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகேவா, thanks.
யாரோட போர்ஷன்ஸ் நல்லா இருந்தது?
Soori portion தான் நல்லா இருக்குது. அவரை தான் மெயினாக காட்டியிருக்காங்க. அவர் தான் கடைசியில் வந்துட்டு மெயினாக காட்டுறாங்க. அவ்வளோதான், அவர் தான் காட்டுறாங்க. அவருக்கான படம் தான் அது. அவர் தான் ஹீரோன்னு நினைக்கிறேன். இதில் மீதி எல்லாம் சப்போர்ட்டிங் கேரக்டர் மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் வந்து பார்க்கலாம், நல்ல படம். Thanks.
Bro படம் கருடன் படம் நல்லா இருக்குது ப்ரோ, சூப்பராக இருக்குது. சூரிய ஆக்டிங்கும் நல்லா இருக்குது. மற்ற கேரக்டர்ஸும் எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க. யுவன் பிஜிஎம், துரை செந்தில் வந்து எதிர்நீச்சலுக்கு அப்புறம் ஒரு ஒரு நல்ல ஆக்டிங் வந்து நல்ல டைரக்ஷன் வந்து அவர் சைடுலேருந்து வந்திருக்கு. நல்ல ஸ்டோரியும் வந்து அவர் சைடு நல்லா வந்திருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். பிஜிஎம் படம் சூப்பராக இருக்குது.
நல்லா இருந்தது ப்ரோ, சூப்பராக இருந்தது. எதிர்பார்க்கவே இல்லை, நல்லா பண்ணியிருந்தார் சூரி. விடுதலைக்கு அப்புறமா விடுதலை ஒரு காமா அந்த ஒரு காப் ரோல் பண்ணியிருப்பார் கான்ஸ்டபிள் ரோலில். இது வந்து எக்ஸ்ட்ரானரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, நல்லா பண்ணியிருந்தார். ஆக்ஷன் சீக்வன்ஸ் ஆகட்டும், சென்டிமெண்ட் ஆகட்டும், ஒரு ஒரு சீனுமே நல்லா பண்ணியிருந்தார். சாங்ஸும் வேறு ரொம்ப சூப்பராக இருந்தது. பிஜிஎம் இன்டர்வலில் வர அந்த பிஜிஎம் ஆகட்டும், அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தார். நல்லா இருந்தது படம்.
டேரக்டர் வந்து திருப்பி ஜெயிச்சுதான் தான் சொல்லணும். நான் இதுக்கு முன்னாடி படம் நாலு படம் பண்ணியிருக்காரு, இதுவும் ஒரு ஹிட்டு தான் அவருக்கு. நல்லா இருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரி வந்து வெற்றிமாறன் ஸ்டோரி. ஸோ டேரக்டர் வந்து அதுக்கு ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காரா?
கண்டிப்பாக ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க. இது இது லிட்டில் பிட் ஓல்டு ஸ்டோரி தான். இது நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து இன்னொரு கேரக்டருக்கு விசுவாசமாக இருந்து சில சம்பவங்கள்லாம் பண்ணோம், கடைசியில் அது அந்த விசுவாசத்துக்கு ஒரு இதுவாக இருக்கிற மாதிரி நிறையா பார்த்துருப்போம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸ்க்ரீன் பிளே ட்ரீட்மெண்ட் வித்தியாசமாக இருக்குது கொஞ்சம்.
மூணு ஹீரோ இருக்காங்க, யாரோட பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு ரொம்ப?
சூரி தான், அஃப்கோர்ஸ் சூரி தான். இல்லை, உன்னி முகுந்தன் வந்து மலையாளத்தில் வந்து நல்ல ஒரு பெரிய ஆக்டர் அவர். அது தமிழில் வந்து சசிகுமாரும் பார்த்தீங்கன்னா அயோத்தி இந்த மாதிரி நிறைய ஹிட்ஸ் கொடுத்துருக்காரு அவரும். ஸோ அவருக்கு ஈக்குவலாக அவங்க ரெண்டு பேருக்கு ஈக்குவலாக ஒரு காமெடியனாக இருந்த ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஒரு ஹீரோ ரேஞ்சில் பண்ணும்போது ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தார்.
உங்களுக்கு படத்தில் பர்டிகுலராக ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஒர்க் ஆனிச்சா இல்லை செகண்ட் ஹாஃப்?
ரெண்டுமே ஒர்க் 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 ஆச்சு. எனக்கு லேகுன்னு பெருசாக எதுவுமே இல்லை. பெருசாக ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் எனக்கு பெருசாக எந்த லேகுமே இல்லை, நல்லா தான் போச்சு. எடிட்டிங் ரொம்ப கிறிஸ்பாக பண்ணியிருந்தாங்க, நல்லாவே இருந்தது, நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
பிஜிஎம்
பிஜிஎம் நல்லா இருந்ததுங்க. யுவன் சங்கர் ராஜா இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சு அது சூப்பராகவே பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி வந்த படங்களாகட்டும் இப்போவும் சரி, யுவன் சங்கர் ராஜா யுவன் சங்கர் ராஜா.
ஓகே, ஹீரோயின்ஸ்க்கு ஸ்கிரிப்ட்ல வேல்யூ?
ஹீரோயின்ஸ்க்கு பெருசாக வேலை எதுவும் இல்லை. பட் கூடவே ட்ராவல் ஆகிற ஒரு கதை ஒரு கேரக்டர் மாதிரி தான் இருந்தது. வடிவுகரசி மேடம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நாள் கழிச்சு அந்த கேரக்டர், அந்த அப்பாத்தா கேரக்டர் வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க.
ஓவராலாக என்ன மெசேஜ் சொல்ல வராங்க?
இல்லை, விஸ்வாசம்ங்கிறது வந்து நம்ம ஓவராக ட்ரஸ்ட் பண்ணக்கூடாது எல்லாத்துலேயுமே. என்னதான் ஒரு தப்பே பண்ணியிருந்தாலும் வந்து சரியான ஒரு இது இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுதான், வேற ஒன்றும் இல்லை.
படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம். நல்ல மெசேஜ், மூணு மெசேஜ் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பார்க்கலாம். சூரியோட ஆக்டிங் பயங்கரமாக இருக்குது, அவ்வளோதான் நான் சொல்கிறது. ஆனால் வட சென்னை டூ எப்போ வரும்னு கொஞ்சம் வெற்றி மாறன் கேட்டு சொல்கிறீங்களா? இல்லை, அந்த ஜார்டன் பார்த்தா இது கொஞ்சம் வேற மாதிரி இருக்குது. நல்லா பண்ணியிருக்காங்க படம். அவர் பொசிஷன் கரெக்டாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல ஆக்டிங் சூப்பராக பண்ணியிருக்காரு. நல்லா இருக்கு படம், பார்க்கலாம். சூரி தான் இப்போ பெஸ்ட்டு, அவர் தான் சூப்பராக பண்ணியிருக்காரு அவர்.
சூரியோட நடிப்பு நல்லா கம்பேக் சூப்பர். தப்பு செஞ்சால் எப்படி இருந்தாலும் அவங்களுக்கான தண்டனை இருக்குது அப்படின்றத சொல்லி சொல்கிறேன். கருடன் மூலியமாக மேலே சுற்றுல அதை பார்க்குறது. விடுதலைக்கு அப்புறம் அது ஆக்டிங்கில் சூப்பராக பண்ணியிருக்காப்புல. சசிகுமாரோட கேரக்டரும் சூரியோட கேரக்டரும் நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு. ஆ எதிர்பார்க்கலாம். ஃபஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் நல்லாயிருக்கு. ஆ பிடிக்கும். ஃபைட் சீன் அதிகமாக இருக்குது.
படம் எதிர்பார்த்ததை விட மூணு மடங்கு திருப்தி படுத்திருக்கு. அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்குது படம். எல்லாரும் வந்து தேட்டரில் வந்து பார்க்கணும். அது இது வந்து சூரிய அண்ணனுக்கான படம். இது சூரிய அண்ணன் அவரை தான் வச்சு செஞ்சுருக்காங்க. அவரு மட்டும்தான் பயங்கரமாக இருக்கார்.
நல்லா இருந்துச்சு ப்ரோ படம்.
ஏன் எந்த மாதிரி கான்செப்டா? அது வந்து அதான் நார்மல் ரூரல் ஆக்ஷன் ட்ராமா தான். நல்லா நல்லா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நாள் கழிச்சு ப்ராப்பராக ஒரு ரூரல் ஆக்ஷன் ட்ராமா நல்லா இருந்துச்சு. ஆ அவர் பயங்கரமாக பண்ணியிருந்தார். எங்கேயுமே பிசுரே தட்டல அவர் பர்ஃபார்மன்ஸ். அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருந்தார் எல்லாரையுமே. செம்மையாக பண்ணியிருந்தாங்க. சிவாதா சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
மூணு ஹீரோ இருந்தாங்க, யாருக்கு அதிக இம்பார்ட்டன்ட் வேல்யூ இருந்த மாதிரி இருந்தது?
ஹீரோலாம் கிடையாது, கேரக்டர் தான். எல்லாருக்கும் ஈக்குவலாக இருந்தது. ஒரு கதையாக தான் பார்க்கணும்.
ஹீரோயின் படத்துல ஹீரோயின்ஸ்க்கு வேல்யூ
ஆ ஹீரோயின்ஸுக்கும் வேல்யூ இருக்குது. அவங்கள சுற்றியுமே தான் கதை நகருது. நல்லா இருந்துச்சு.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சா இல்லை செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சா?
ரெண்டுமே பயங்கரமாக இருந்தது.
ரெண்டுமே.
யுவன் யுவன் சூப்பராக போட்டிருந்தாரு. செம எப்படி சொல்கிறது, சப்போர்ட்டிங்காக இருந்தார் அவரோட மியூசிக், சாங்ஸு, பிஜிஎம் எல்லாருமே தெறிக்க விட்டாப்புல யுவன்.
இன்னுமே சூரி காமெடி நடிச்சா பாப்பீங்களா?
என்ன பண்ணாலும் நல்லா இருந்தால் பார்ப்பேன்.
டைட்டில் ஆப்டான டைட்டில் தான்.
என்ன மாதிரி பேஸ் பண்ணி ஸ்டோரி போகுது?
ஸ்டோரி ரொம்ப நல்லா இருக்குது. நியாயமா விசுவாசமான சொல்லும் போது நியாயம்தான் முடிவு பண்ணிட்டார் கிளைமேக்ஸ்ல. ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பரா இருக்குது.
சூரியோட இது எப்படி இருக்கு?